السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக அழகிய பொழுதில் இன்றைய 13ஆம் நாள் தராவிஹை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. கடந்த வருடம் இன்றுதான் முதல் நோன்பு. ஒரு 12 நாள் பிந்தி போகுவதனால் இன்னைக்கு ஒரு 13வது தராவியை முடித்து கொண்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால் தொடர் நோன்புகளை அனைத்து அமல்களையும் முழுமையாக நிறைவேற்றுகிற நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. பெருமக்களே, அல்லாஹுவின் அற்புதமான இந்த திருக்குர்ஆனின் வசனங்களை தினமும் தராவீஹ் வழியாக செவிமடுத்தும் அதன் விளக்கங்கள் குறிப்புகளின் வரிசையில் சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் மரியம், சூரத்துல் தாஹா, சூரத்துல் அம்பியா. அம்பியா இன்ஷா அல்லாஹ் நாளை முழுமை பெற்று அதை தொடர்ந்து நாம் சில சூறாக்களை தொடர்ந்து பார்ப்போம். ஏறக்குறைய ஒரு 21 சூறாவை கடந்திருக்கிறோம். ஒரு 16.75 ஜுசூக்களை கடந்திருக்கிறோம். இன்னும் ஒரு பாதி ஜுசூக்கள் இருக்கிறது, குர்ஆனினுடைய பாதி இருக்கிறது. அல்லாஹ் முழுமையாக கேட்கிற நசீபை வழங்குவானாக. விசேஷமான ஒரு துஆவை இன்று ஓதப்பட்ட வசனங்களில் சூரத்து தாஹாவிலே நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சூறாவிலே சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் எதுவென்றால், நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றியும் நபி ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றியும், அதிலும் குறிப்பாக அல்லாஹ் குர்ஆனில் பல நல்லவர்களை பற்றிய, ஆளுமைகளை பற்றிய, நல்லவர்களை பற்றிய தகவல்களை குர்ஆன் நிறைய சொல்வதை போன்று தீயவர்களையும் தீய குணம் உள்ளவர்களையும் கொடுங்கோலர்களையும் பற்றியும் குர்ஆன் பேசும்.
அந்த வரிசையிலே ஓதப்பட்ட வசனங்களில் இன்று சாமிரி என்கின்ற ஒரு தீயவனை பற்றியும் பேசுகிறது. நாம் ரத்தின சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் இன்றைய வசனங்களின் ஒரு மூலாதாரமாக இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் அமல் செய்யும் நல்ல நசீபை நமக்கு அல்லாஹ் வழங்கிடுவானாக. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, இறைவா என் நெஞ்சத்தை விஸ்தீரணமாக்குவாயாக. ரொம்ப அற்புதமான துஆ. மக்தபு மதரசாக்கள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அந்த மதரசாக்கள் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு உஸ்தாதுகள் இதை சொல்லித்தான் அடுத்து குர்ஆனிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று உள்ளே போவார்கள். குர்ஆனுக்கு மட்டுமல்ல, துனியாவுல உள்ள எல்லா நல்ல அமல்களுக்கும் இதை ஓதிவிட்டு போவது ஆக சிறப்பு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு முன்னால் நின்று பேசுவதற்கு தயங்குவார்கள். ஃபிரௌன் ஒரு கொடுங்கோலன், ஃபிரௌன் ஒரு பெருமை பிடித்தவன், ஒரு பெரும் பதவியில் இருப்பவன். அவரிடம் போய் நெருங்குவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொஞ்சம் குவரை கொஞ்சம் கொஞ்சமாக திக்குகளோடு பேசக்கூடியவர்கள், உடனே தைரியமாக பேசக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் கோபமும் ரோஷமும் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய ஒரு நபி. ரொம்ப கோபம் வரும், ரொம்ப ரோஷம் வரும், எதற்கெடுத்தாலும். ஏனால் அவர்கள் அந்த ஒரு ரோஷமும் கோபமும் தான் ஈமானினுடைய நிரப்பமாக இருந்தது. ஆனா ஃபிரௌன்ட்ட பேசுவதில்லை ஒரு விதமான ஒரு தயக்கம், ஒரு விதமான நெஞ்சில ஒரு விதமான நெருக்கடி. நம்ம சில பேர்கிட்ட பேசும் பொழுது நம்மை விட வயதில் கூடுதலோ பதவியில் கூடுதலாக இருப்பவர்களோ அதிலிருந்து நம்மளை விட ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் அவர்களை பார்க்க வேண்டும் என்று நாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் அடுத்து நம்மளுடைய பெயர் வாங்க என்று அழைக்கப்படும் பொழுது நம்மளுடைய நெஞ்சம் எப்படி இருக்கும்? ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரை தான் பார்க்க போவோம். நாம தான் போனோம், டாக்டர் வரல. Token number 100, token number 103, token number 107, நம்ம டோக்கன் நம்பர் வந்துருச்சே, நாம தானே பார்க்க போனோம். ஆனா உள்ள போகும் பொழுது என்ன நோயின்னு சொல்ல போறாரோ, என்ன மருந்து கொடுக்க போறாரோ இந்த அம்மாவுக்கு, அவருக்கு என்ன இருக்கும், எவ்வளவு பணத்தை வாங்க போறாரோ, எத்தனை ஸ்கேன எடுக்க சொல்ல போறாரோ. நவுதுபில்லா. அல்லாஹ் நம்மை நோயற்ற வாழ்வை தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ் நம்ம எதற்கும் பாதுகாப்பானாக. நமக்கு அப்படி ஒரு இல்லை எண்ணம் தோன்றது இல்லையா? ஏதாவது ஒரு விஷயம், ஒரு அதிகாரி திடீர்னு வந்து நின்ற உடனே அந்த அதிகாரிக்கு நம்ம என்ன பேச, நம்ம மேல தப்பே இருக்காது, நம்ம மேல எந்த தவறும் இருக்காது, யாரோ ஒரு வாகனத்தை அடித்திருப்பான், வந்து நின்று நிற்பார் அதிகாரி.
நம்மள்ட்ட தப்பே இல்லை, ஆனாலும் நமக்கு என்னதான் வரும்? உள்ளத்துல ஒரு விதமான நெருக்கடி. நம்மளை பிடிச்சி இதில் இழுத்து போட்டுருவாங்களோ, ஏற்கனவே பல பிரச்சனையை பார்த்து நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோமே, அப்படியே ஒரு நெருக்கடி. எல்லா இடங்களிலும் அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படும். யாருமே இந்த நெருக்கடி தப்புறதாலும் குறிப்பா புது மருமகளுக்கு வீட்டில் ஏற்படுகிற மாமியாரின் நெருக்கடி விசேஷமான நெருக்கடி அது இல்லையா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதே போன்று ஃபிரௌனிடம் ஒரு நெருக்கடி. இப்ப சொன்னாங்க, யா அல்லாஹ் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, யா அல்லாஹ் என் நெஞ்சத்தை நீ விஸ்தீரணமாக்குவாக. sharah sadr, sharah sadr என்றால் நெஞ்சம் விளக்கமாக, விவரமாக, விஸ்தீரணமாக, களங்கம் இல்லாமல் நல்ல விசாலமாக நீ ஆக்குவாயாக. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி, நான் எந்த காரியத்தை எடுத்து செல்றேனோ அந்த காரியத்தை லேசுபடுத்துவாயாக. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என் நாவுல இருக்கிற முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து விடுவாயாக. அருமையான துஆ. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருப்பவர்கள் அல்ல, கட்டாயம் எல்லோரும் இதை நீங்க மனனம் செய்யுங்கள். நீங்க செய்யலாம் கூட குறைந்தபட்சம் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுக்கு இந்த துஆ மனனமாக இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் எதிர்காலத்தில் வளமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு துஆ இது. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என் சொல்லு அவங்களுக்கு புரியணும், என் சொல் அவர்களுக்கு புரியணும். எங்களுடைய ஹஸரத்மார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, 1000 விளக்கங்களோடு 1000 விஷயங்களை நீங்கள் கொண்டு போய் மக்களிடம் நீங்கள் தாவா பணியை பயான் செய்யும் பொழுது, குத்துபா செய்யும் பொழுது, உங்கள் உள்ளத்திலே முதலில இந்த துஆவை ஓதிவிட்டு நீங்கள் பயான் சொல்லுங்கள் சொல்லுவாங்க. என்ன இல்மு உங்களுக்கு இருந்தாலும் அது போய் தாக்கம் ஏற்படுத்தாது. அல்லாஹ்ட்ட நாம சொல்ற சொல், இறைவா அவர்களுக்கு விளங்குற சொல்லாக நீ ஆக்கு என்று நீங்க கேட்டுட்டு துஆ செய்து நீங்க சொல்லுவாங்க. யஃப்கஹு கௌலி, இறைவா நான் சொல்றத அவங்களுக்கு விளங்கணும், என்னுடைய சொல்லை விளக்க வைப்பாயாக. அப்புறம் சொன்னாங்க, வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, என் குடும்பத்தில் இருந்தே ஒரு அமைச்சரை ஏற்படுத்துவாயாக. நபி மூசா கேக்குறாங்க, என் கூட நான் மட்டும் இப்ப தனியா நிக்கிறேன், நான் மட்டும் தௌஹீது, நான் மட்டும் போய் இந்த சமுதாய மக்களை பாக்குறேன், என் குடும்பத்திலிருந்தே ஒரு ஆள் வரணும். இந்த துஆவை அல்லாஹ் கபூல் செஞ்சான். எப்படி கபூல் செஞ்சா அப்படின்னா, மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரில் இருந்து அந்த கடலிலே, அதனுடைய பெரிய வரலாறு உங்களுக்கு தெரியும், வேகமாக நடந்து கொண்டே இருக்கிறார்கள். பின்னால் வந்த ஃபிரௌனும் அவனுடைய கூட்டமும் மூழ்கடிக்கப்படுகிறது. மிஸ்ரிலிருந்து பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்கள் கூட்டமும் போயிருச்சு. ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டான். இதற்கு பின்னால தான் ஒண்ணு நடக்குது. அதுக்கு பின்னால நடக்கிற விஷயம் யாருன்னா, சாமிரின்னு ஒருத்தர் இருக்கிறார். சாமிரி அவன் என்ன செய்யறான்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாடை வந்து மண்ணால குழப்பி அந்த மாடை வந்து சில உலோகங்களால் தயாரிச்சு ரொம்ப அழகானதான மாடாக ஆக்கி மக்களை வழங்க வைத்திருந்தான். அப்ப என்ன எப்படி வழங்க வைக்கான்னு சொன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் 40 நாள் அல்லாஹ்வுடைய இறை தானத்திற்காக தூர்சினா மலை, இதெல்லாம் குர்ஆன் சொல்லுகிற வார்த்தைகள், நான் நெடிய ஆயத்துக்களை ஓதணுங்கிறதுக்காக சுருக்கமா சொல்றேன். தூர்சினா மலைக்கு அடிவாரத்துல போய் தௌராத் என்ற ஏடுகளுக்காக 40 நாள் நோன்புக்காக சென்று விட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, அதாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் தான் ஹாரூன், அவர்களையே அல்லாஹ் அந்த சமுதாயத்திற்கு மூசா இருக்கவே ஒரு நபியாக இருந்து அந்த கூட்டத்தார்களிடம் பேசுறாங்க. நீ பாத்துக்கப்பா, மக்களை நல்லபடியா இருக்கட்டும், யாரும் வழிகட்டு போயிடக்கூடாது, கவனமா இருந்துக்கோ எல்லாம் சொல்லிட்டாங்க. ஃபிரௌனும் அவனுடைய கூட்டமும் அழிந்ததற்கு பின்னால மூசாவினுடைய கண்ட்ரோல்ல தான் பனு இஸ்ரவேல் இருக்கிறாங்க. ஆனா நல்ல விளங்குங்க, தலைமை என்பது மூசா. இப்பொழுது மூசா என்கின்ற ரோஷமான கோபமான அந்த தலைமை இல்லை, ஹாரூன் என்கின்ற தலைமையை நிக்க வைக்கிறாங்க. இந்த ஹாரூனை இந்த மக்கள் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா ஹாரூன் ரொம்ப கோபமான ஆளு கிடையாது, ரொம்ப மிருதுவான ஆளு, சாஃப்டான ஆளு. பரவாயில்ல பரவாயில்ல, நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க வச்சுக்கிற தலைமை அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம என்ன நினைத்தாலும் இனி செய்து கொள்ளலாம், நம்மை தட்டி கேட்பதற்கு ஒரு தலைமை இனிமேல் இல்லை என்கின்ற முடிவில எல்லோரும் ஜோஷா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொறுப்புல இருக்கும் பொழுதுதான் அந்த சாமிரிங்கிறவ என்ன பண்றான்னா, குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ஓதப்பட்ட தாஹா சூராவிலும் 88 இருந்து அநேகமாய் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வாசித்து பாருங்கள், 96 தொடர்ந்து அந்த வரலாற்றை அழகாக சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ். எப்படி பேசிச்சு? அதாவது ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்கள்ட்ட நகை இருந்துச்சு. அந்த நகையை இரவலாக நிறைய பேர் வாங்கி இருந்தாங்க. இப்ப ஃபிரௌனும் அவனுடைய பட்டாளமும் மூழ்கி போயிடுச்சு. வாங்கின நகைக்கு யாரும் பேமெண்ட் எல்லாம் பண்ணல. ஓனர் இருந்தா தானே பேமெண்ட் பண்ண முடியும். ஓனர் ஃபுல்லா அவுட்டு. எவ்வளவு அழகான நியமத்துல இது. ஓனர் ஃபுல்லா அவுட்டு, கையில என்ன இருக்கு? கோல்டு இருக்கு. இந்த தங்கம் இருக்கிறது என்ற விஷயம் யாருக்கு தெரியும்னா சாமிரிக்கு தெரியும். எல்லார்ட்டையும் இருக்கிற தங்கத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறான். வாங்கி அதை உருக்கி அதை அப்படியே மெருகேத்தி ஒரு பிடி மண்ணை எடுக்கிறான். எந்த மண்ணு? எந்த மண்ணு ஃபிரௌனை அழிப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குதிரையிலே வந்து இறங்கினார்களோ அந்த குதிரையின் கால் எங்கெல்லாம் தடம் பதிந்ததோ இத நல்லா சாமிரி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த குதிரை எங்கிருந்தோ வருது, இது படுற இடமெல்லாம் பசுமையா மாறுது.
இதை யாரு கவனிக்கிறா? அதாவது இறங்குற நேரத்துல யாரு எதை பார்க்கிறா? இந்த சாமிங்கிறவன் எதை பார்க்கிறானா, இந்த குதிரை படுற இடம் மட்டும் ஏன் இப்படி பசுமையா இருக்கு? அப்ப அந்த குதிரை பட்ட அந்த இடத்துல இருக்கிற ஒரு மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்ப இந்த ஆபரணங்களினால் செய்யப்பட்ட மாடு இருக்கு இல்லையா, கன்று, இந்த மாட்டுக்கு அந்த மண்ணை போட்டு குழப்புறான். எதுல? அந்த தங்கத்துல. அந்த தங்கத்துல குழப்பி இப்ப இந்த மாடு ஆயிடுச்சு. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறான்? வல் மலாயிகத்து வர்ரூஹ். ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை ரூஹ் என்று சொல்லுகிறான். இந்த மாடு பேசியச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கு, தெரியுதா? மாடு பேசவில்லை, ஒரே ஒரு வார்த்தை சத்தமா பேசிச்சு. எதனாலனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குதிரையினுடைய அந்த மண்ணின் தாக்கத்தினால், அதனுடைய ரூஹினால் அது கொஞ்சம் பேசிச்சு. மற்றபடி அதை அசையவோ அல்லது இப்படி போகவோ அல்லது சரி என்று சொல்லவோ அல்லது வேண்டாம் என்று சொல்லவோ என்ன செயலும் சக்தியும் அதற்கு இல்லை. அதற்கு இருந்த சக்தி எல்லாம் எதனால தான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த குதிரையினுடைய குழாம்பு மூலமாக வந்ததுதான். பெருமக்கள், இதை வச்சுக்கிட்டு மக்கள் எல்லாம் இதை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. ஆஹா, சாமிரி கொண்டு வந்தது அருமையான ஒரு மாடா இருக்க கடவுளா. ஏன்னா இதே பனி இஸ்ரவேலர்கள் தான் ஃபிரௌனுக்கு முன்னுள்ள காலத்தில் இருந்தே மாட்டைத்தான் அவர்கள் கடவுளாக வணங்கி வந்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல இவர்கள் இப்படி செய்த உடனே எல்லாம் பயங்கரமா வணங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 40 நாள் நோம்பு முடிஞ்சிச்சு. யாரு வர்றா உள்ள ஊருக்கு? என்றா வரா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றா வராங்க. பார்த்துட்டு வருது பாருங்க கோபம். அதுதான் இன்னைக்கு சொன்னாங்க, கால யா ஹாரூன் மா மனஅக இது ரஅய்தஹும் வல்லு. அல்லாஹ் குர்ஆனிலே எங்களுக்கு 92வது வசனத்தில சொல்லி காட்டும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து ஹாரூனிடம் கேட்கிறார்கள், இந்த கூட்டத்தை உன்னால காப்பாற்ற முடியலையா? எப்படி இவர்களை நீ வழி கேட்பதிலே விட்டுட்ட? உங்க எல்லாருக்கும் தெரியும், தாடிய ஒரு புடி, தலைய ஒரு புடி புடிச்சு கேட்பாங்க இல்லையா? தாடியும் தலையும் புடிச்சு ஒரு புடி கேட்பாங்க. அதுவும் இன்றைய ஆயத்திலே வருது. அவங்க எப்படி கேட்பாங்க? ஃபஹ்ருஜ் லஹும் இஜ்லன் ஜஸதன் லஹு குவாருன் ஃபகாலு ஹாதா இலாஹுக்கும் வ இலாஹு மூசா. அங்க இருந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, இங்க வாரு, இதான் இனிமேட்டு மூசாவுடைய கடவுள், உங்களுடைய கடவுள். அல்லாஹ் குர்ஆனை எப்படி பயன்படுத்துறான்னு பாருங்க. குர்ஆன்ல ஜசதுன்னு ஒரு வார்த்தை வரும், ஜிஸ்முன்னு ஒரு வார்த்தை வரும். இந்த ரெண்டுக்கும் பெயர் என்னன்னா உடம்பு தான், பாடி. ஜசதுக்கு என்னதான் பேரு, ஜிஸ்முக்கும் பாடி. குர்ஆன்ல எங்கெல்லாம் உடம்பு என்று வருகிறதோ, உருவம் உடம்பு என்று வருகிறதோ, அங்கெல்லாம் அல்லாஹ் ஜிஸ்முன்ற வார்த்தையை பயன்படுத்துறான். எங்க வந்து உயிர் இல்லாமல் இருக்கிறதோ அதற்கு மட்டும்தான் அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்துறான்? ஜசதுன்னு பயன்படுத்துறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை ஃபஅஹ்ரஜ லஹும் இஜ்லன் ஜஸதா. அவர்கள் ஒரு காளை கன்றை மையத்தாக, ஒண்ணுமே இல்லாத உடல் மட்டும் பார்ப்பதற்கு அழகாக இருப்பதை போன்று ஒன்றை தயாரித்தார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் இதை முற்றிலுமாக ஒதுக்குறான். ஹாரூனை பிடிச்ச உடனே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வந்து முடிச்சிரா, மூசா இன்னைக்கு நம்மளை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பாப்பாருன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனா கொஞ்சம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசாவை பிடிச்சி இப்படி ஒரு பிடி பிடிச்சாங்க. மூசா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது இவங்க எல்லாம் பாக்குறாங்க. நம்ம ரெண்டு பேருமே சண்டை போட்டா இவங்களுக்கு தான் என்ன ஆகும்? சந்தோஷமாகும். கொஞ்சம் கோபத்தை அலைஞ்சு அவங்களுக்கு முன்னாடி சண்டை போடாதீங்க, sabr செய்யுங்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்ச நேரத்துல புரிஞ்சுக்கிட்டாங்க விஷயத்தை. புரிஞ்சுக்கிட்டு நேரா சாமிரிட்ட போறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. கால அப்பதான் சாமிரி சொல்றாங்க, ஃபமா ஹத்புக யா சாமிரியு. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் 95வது. ஏ சாமிரியே, உனக்கு என்ன நடந்தது? சாமிரி சொல்றா. சாமிரி சொல்றானா, கால பசுர்த பிமா லம் யப்சிரு பிஹி ஃபகபதத்து கபதத்தம் மின் அஸரி ரசூல். யாரும் பார்க்காத ஒன்றை நான் பார்த்தேன். சாமிரி சொல்றான் பாருங்க, பசுர்து பிமா லம் யப்சுரு, யாருமே பார்க்காத ஒன்றை நான் பார்த்தேன். ஃபகபல்து கபதத்தம் மின் அஸரி ரசூல், அல்லாஹ்விடம் இருந்து வந்த ஒரு தூதருடைய அடையாளத்தில் இருக்கும் அந்த சுவடுகளை என் கையினால் ஒரு பிடியை எடுத்தேன். ஃபனபல்தஹா, சுப்ஹானல்லாஹ், ஃபனபல்துஹா, அதை எடுத்து நான் பார்த்து அதை நான் வடிவமைக்க உருக்கி பார்த்தால், வகதாலிக சவ்வலத் லி நப்சி, எங்கெல்லாம் அதை நான் பொருத்தி வைக்கிறேன் அந்த மண்ணை, அங்கெல்லாம் என் உள்ளம் பரவசமாகுது. அது அழகானதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் நமக்கு விசேஷமான மண்ணு, இதை வைத்தால் இவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்று ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை யார்கிட்ட கொடுத்தான்? என் சாமிரி ஆயத்து இது அப்படியே கொடுத்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மாடை எடுத்து எரிச்சு அதை அப்படியே தூக்கி கடல்ல போட்டாங்க. இதுதான் நடந்தது. கடல்ல போட்டுட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் போட்ட இத முடிச்ச உடனே சாமிரியை பார்த்து, அல்லாஹ் இந்த துன்யாவில யாருக்குமே கொடுக்காத நோயை உனக்கு தரட்டும் என்று ஒரு பத்வா செய்தார்கள். அதை அப்படியே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால சாமிரியுடைய வம்சம் இருக்கு பார்த்தீங்களா? ஆஹா, நம்ம கடவுளை கொண்டு போய் எரிச்சுட்டாங்களே, அன்னிலிருந்து இஸ்ரவேலர்கள் ஏன் நம்மிடம் முஸ்லிம்களிடம் மட்டும் இருக்கிறார்கள், ஏன் இந்த பகமை என்பதை இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் உட்பட மாடை மட்டும் அவர்கள் கடவுளாக ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு இதுதான் அடையாளம். நம் கடவுளை அவர்கள் சாப்பிடுகிறார்களே, நம்மளுடைய கடவுள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல பிகுஃப்ரிஹிம். அவர்கள் ரத்தத்திலேயே மாடுதான் கடவுள் என்பதை அவர்களே அவர்கள் குடித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை அது ரத்தத்திலேயே அவங்களுக்கு ஊறிடுச்சு. அதனால இறைவன் ஹலால் என்று சொல்லி இருக்கும் பட்சத்தில் அதை மறுப்பதை கூட அவனுக்கு பிடிக்கலங்கிறது அப்புறம், ஹலால் என்பதை மறுத்து ஒருவன் பேசினாலும் கூட அவன் காபிர் ஆகி விடுவான். அந்த அடிப்படையில பெருமக்களே, இங்கு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆரூனுக்கு முன்னால தைரியமாக பேசியதும், சாமிரிக்கு முன்னால நின்று தைரியமாக பேசியதும், அதற்கு பின்னால் அந்த காளைக்கன்றை எரிச்சு தூக்கி போடுவதும், அல்லாஹ்விடம் துஆ செய்வதும் போன்ற இந்த விஷயம்லாம் என்னன்னா, ஷரஹு சத்ர் கேட்டாங்க தெரியுமா? ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் என் நெஞ்சத்தை நீ விஸ்தீர்ணமாக்குவாக என்று. அதற்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பெரும் வழிகேட்டை தடுத்து பனு இஸ்ரவேலர்களை நிறைய பேரை அப்படியே கொண்டு வந்தாங்க. எவ்வளவுதான் அவங்களுக்கு அதாபு கொடுத்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், திருந்தவே மாட்டார்கள். அந்த அடிப்படையில இந்த ரப்பிஷ் ரஹலி சத்ரி என்கின்ற துஆவை தொடர்ந்து ஓதி வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், அலம் நஷ்ரஹ் லக சதரக். சுப்ஹானல்லாஹ். அலம் நஷ்ரஹ் லக சதரக். நபியே மூசா என்னிடம் sharah sadr கேட்டார், நான் உங்களுக்கு sharah sadr கொடுக்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறார். அலம் நஷ்ரஹ் லக சதரக், உங்களுக்கு நான் நெஞ்சத்தை விஸ்தீரணமாக்கவில்லையா என்று யாருக்கு சொல்றான்? அல்லாஹ்வின் தூதர் நமது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றார். அதனாலதான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மூசாவை விட என்னை எப்பொழுதும் உயர்த்தி பேசாதீர்கள் என்று பணிவோடு சொல்வார்கள். ஏனென்றால் மூசா கேட்டு வாங்கியதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கேட்காமலேயே வாரி வழங்கினான் என்பது தஃசீர்களிலே இந்த இடத்திலே ஷரஹு சத்ர் சம்பந்தமாக பேசுவார்கள். அல்லாஹ் நம்மளுடைய நெஞ்சத்தை விஸ்தீர்ணமாக்குவானாக, கொடைத்தன்மை உடைய நெஞ்சமாக அல்லாஹ் நம்முடைய நெஞ்சத்தை ஆக்குவானாக. உள்ளம் நிம்மதியாக இருக்கிற அதிகமான திக்ருகள் ஓதக்கூடிய நெஞ்சமாக அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.